காலையிலேயே இப்படி பார்த்தீங்கன்னா வயல்வெளியில் இந்த வரப்பில் வந்து அப்படியே இயற்கை. ஏற்கனவே இப்போ நம்ம கேள்விப்பட்டோம், இந்திய அளவில் அப்படியே மாசு கட்டுப்பாடுன்னு சொல்கிற மாதிரியா ஆய்வு பண்ணும்போது அந்த காற்றோட சுத்தத்தை அளந்து பார்த்துருக்காங்க. அதில் திருநெல்வேலி முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. இங்கே உள்ள காற்று அவ்வளோ தூய்மையாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு நமக்கு பக்கத்துலேயே பார்க்கலாம் மேற்கு தொடர்ச்சி மலை. இங்கே இருந்து ஆரம்பித்து எங்கே நம்ம களக்காடு அங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா அப்படியே போய்கிட்டே இருக்கும். பக்கத்தில் நம்ம ஏரியாக்குள்ளேனா தென்காசி வரைக்கும் அப்படியே கண்ணால் பார்க்க முடியும். அதுக்கு மேலேயும் நீண்டு போய்கிட்டே இருக்குது அந்த மேற்கு தொடர்ச்சி மலை. அதில் உள்ள காற்று ஒரு பக்கம். அப்புறமா இங்கே நிறைய எல்லா ஊர்லேயும் விவசாயம் இருந்தாலும் இங்கே பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி பில்டிங் அந்த மாதிரி நிறைய பார்க்க முடியாது. சிட்டிக்குள்ளே போனோம் அப்படின்னா கம்மியாக இருக்கும். பத்து மாடி கட்டிடம்லாம் பார்க்குறது ரொம்ப அபூர்வமாக இருக்கும். நம்ம ஏரியாவில் நம்ம அதிகமாக பார்த்ததில்ல. இப்போயே நீங்கள் சுற்றி பார்க்கலாம். நம்ம பார்க்குற இடமே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங் சுற்றி எந்த விதமான அடுக்குமாடி குடியிருப்பும் கிடையாது. மேக்சிமம் நம்ம பார்த்த வரைக்கும் ஒரு இருபது கிலோமீட்டர் சுற்றளவில் அதிகபட்சமாக ஒரு ஏழு மாடி இருக்குது, அவ்வளோதான். அப்புறம் நிறைய இங்கே தொழில் பண்ணுற நிறைய, அது எப்படின்னா காற்று மாசுபடுற அளவுக்கான தொழிற்சாலைகள் அதிகம் இல்லை, இருக்குது, தனியாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நம்ம ஊரை விட்டு கொஞ்சம் இல்லை ரொம்ப தனிமையில் அந்த காற்று தூய்மையாக இருக்கிறதுக்கு தொடர்ந்து நிறைய பண்ணிக்கிட்டே இருந்தாலும் நமக்கு இது ஒரு பெரிய நம்ம திருநெல்வேலி மக்களுக்கு நல்ல விஷயந்தான். ஏன்னா நம்ம சுவாசிக்க காற்று முக்கியம். பஞ்சபூதங்கள் இல்லாமல் உலகம் செயல்படாதுன்னு சொல்கிற மாதிரி நல்ல காற்று, நல்ல வயல்வெளி நடுவில் அப்படியே விவசாயம் பண்ணுறதும் நல்லா தான் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா சிட்டியில் கொஞ்ச நாளாக இருந்தோம். காலையில் எந்திரிச்சையுமே கசமுசா கசமுசான்னு ஒரே வண்டி சத்தமும் நிம்மதியாக தூங்க முடியாது. ஆறு மணி ஆயிட்டுனாலே பார்த்தீங்கன்னா ஓவர் சத்தம் அப்படின்னு சொல்கிற மாதிரியே அவ்வளோ சத்தமாக இருக்கும், காரு வண்டின்னு சொல்லிட்டு. இங்கே அந்த பிரச்சனை கிடையாது. பக்கத்து வீட்டில் பேசுவாங்க. அப்படியே காலையில் என்ன ஒரு ஆறு மணிக்கு மேலே தான் அவங்களும் எந்திரிச்சு வெளியே பேச ஆரம்பிப்பாங்க. அவ்வளோ ஒன்றும் நமக்கு டிஸ்டர்பே இருக்காது அப்படின்னே சொல்லலாம். நம்ம அதனாலேயே பெரும்பாலும் நம்ம வயல்லையே வச்சு வீடியோ போடுவோம்.
முக்கால்வாசி நம்ம வயல்லே தான் வீடியோ எடுக்கிறது, அப்லோடு பண்ணுறதும் முக்கால்வாசி இங்கேயே அப்லோடு பண்ணிட்டு போயிடுவோம். பெரும்பாலும் நம்ம எடிட்டிங், பேக்ரவுண்டு மியூசிக்கு அந்த மாதிரியாக எதுவுமே கொடுக்குறதில்ல. ஒரு சில நேரம் அதாவது சுற்றி பாட்டு சத்தம், இங்கே கிராமங்கிறதுனால கோயில் குளங்களில் காலையிலேயே பாட்டு சத்தம் வரும். பக்கத்துலேயே நிறைய எல்லா மதமும் இருக்குது சுற்றி, எல்லா மத கோயில்கள்லேயும் பாட்டு சத்தம் கேட்கும். அது மாத்திரம்தான் நமக்கு காப்பிரைட் வந்துடக்கூடாதுன்னு சவுண்டு வால்யூமை கம்மி பண்ணுவோம். மற்ற நேரம் ஃபுல்லாகவே நம்ம இயற்கை தானே, இயற்கையை நம்பி தான் நம்ம எல்லாம் இருக்கோம். இயற்கையாகவே விட்டுருவோம். இந்த குருவி தான் நம்ம வாழைத்தோட்டத்தில் மூணு குஞ்சு வச்சுருந்தது. இப்போ பறந்து கூட்டு போக ஆரம்பிச்சிட்டு இற தேட. நம்மளும் கொஞ்ச நாள் கழித்து அப்படி தான் அம்மா அப்பா கண்ட்ரோலில் இருந்தாலும் வளர்ந்ததுக்கப்புறம் நம்மளே இற தேட போயிட வேண்டிதான். அதுக்கு எல்லாமே ஒரு வழி தான். முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏதோ ஒரு முயற்சி கை கொடுக்கும் கண்டிப்பாக. காற்றுல ஆரம்பித்து முயற்சிக்கு போயிட்டோம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருப்போம். காற்று ஒரு நாளும் நிற்காது. அந்த மாதிரியா நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் ஓய்வு இல்லாமல் உழைச்சோம்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும்.